வணக்கம் அரவிந்தன், எப்படி சின்ன காணல எங்க கொழும்புல தான் இருக்கீங்களா என்ன மாதிரி?
ஆமாம், இல்லை கொழும்பில் நான் நின்றேன். நான் ஒரு ஆறு மாதம் கூடுதலாக பார்த்துருப்பீர்கள்.
சரி.
புது வாகனங்கள் எல்லாம் நான் போட்டு கொண்டிருந்தேன்.
ஆமாம் அரவிந்தன், நீங்கள் வேற லெவலில் வேலை பெரிய பெரிய செயலில் போட்டீங்க, பெரிய அமௌண்ட்டுக்கு போட்டீங்க, தொடர்ந்து போய்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம். ஓ
அவங்களோட வீடியோஸ் நல்ல வேற லெவல் செம்ம லெவலாக போச்சு.
ஓ உண் உண்மைதான்.
கொழும்புக்கு பாட்டீங்க, ஆள்வாசி கொழும்புக்கு வா- மாதிரி நல்லா.
மற்ற அதை விட உங்கள்கிட்ட இப்போ கூடுதலான வாகனம் வந்திருக்கு. நான் பார்த்ததை விட இப்போ கணக்கு கூடுதலாக இருக்குது. நான் இதுகள் விலையிலையும் பார்ப்போம். எல்லாம் வேறு மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்கு போல.
ஆமாம் அரவிந்தன், நம்மகிட்ட வந்து இப்போ முன்ன மாதிரி இல்லை, வரும் வரும் இந்த சீசனில் வந்து வந்துக்கிடுச்சு. போன ஒரு டூ வீக்ஸ் வாகனமே இருக்குல்ல, போய்கிட்டு இருக்கும் அரவிந்தன்.
ஓ அதான்
எனக்கு சிவன் அருளால வியாபாரத்துக்கு ஒரு குறையும் இல்லை.
அதான் நானும் வரையில ஒருக்கா பார்ப்போம் என்ன மாதிரி விலைகள் என்ன மாதிரி என்ன. முதல் இதில் இருந்து பார்ப்போம்ன்றா என்ன. இது பதினாறு டேஷ் என்ன நிசான்?
நிசான் மார்ச் அப்படின்றது கே டென் அப்படின்ற மாடல் பெட்ரோல் நல்லா செய்யக்கூடிய சரியாக வந்து மருட்டி மருட்டி எயிட் ஹண்ட்ரட் வந்த மாடலுக்கு சேஃப்ல தான் அடிச்சிருக்கு.
ஓ மாருதி சுசுக்கி இந்த ஷேப்பில் இருக்குது நிசான்ட.
ஆமாம், எயிட் ஹண்ட்ரட் சேஃபில் இருக்குது. ஆமாம், அது கொஞ்சம்
இது எத்தனை ஆண்டு இது இந்த பதிவு
இது வந்து தொண்ணூற்றி ரெண்டு அந்த மாதிரி தொண்ணூற்றி எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு தான் வந்தது வந்தது ஆனால் இதுக்கு லீஸ் எடுக்கலாம், வந்து ஏழு லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாம் எடுக்கலாம்.
வந்தது? ஏழு லட்சம் லீசிங் எடுக்கலாம் இதுக்கு.
ஆமாம், இதுக்கு ஏன்னா ஸ்டாண்டர்ட் மார்க்கெட் இருக்குது. மற்றபடி நிறைய பேருக்கு விருப்பம் தான் ஒரு ஜப்பான் காருக்கே போகணும், அதுவும் பெட்ரோல் செய்யக்கூடிய வாகனத்துக்கே போகணும், ஆனால் லீஸ் ஒன்று போகணும் அப்படின்றவங்களுக்கு இந்த கார் வந்து நல்லா இருக்கும்.
ஓ ஓ நல்லா இருக்கு. மற்ற டயர்கள் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயரில் இருக்குது.
ஆமாங்க
டயர் வளங்கள் அடுத்த பெயிண்ட் எல்லாம் ரீகண்டிஷன் செய்து நீட்டாக தான் நிற்கு காரை.
ஆமாங்க, இதில் வந்து ஒரு எலோ வீல் இருக்குது.
ஓ எலோவில் இல்லை எலோவீல்கள் டயர்கள் எலோவீல் எல்லாம் எல்லாம் நல்லா இருக்குது.
ஆமாம், எல்லோ வீல். அதே மாதிரி பின்பலத்து கூட பார்த்தீங்கன்னா அந்த வந்து ஒரு ஒரிஜினல் ஸ்பைல் இருக்குது. இந்த இருக்குது.
ஆ ஒரிஜினலாகவே இருக்கு.
ஆமாம், ரயாலிட்ட வைப்பர் இருக்குது.
ம்
அதே மாதிரி இருக்கு பெக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புது கார்கள் ஸ்டைலே இருக்கும், விலை தான் கம்மியாக இருக்கும். இன்றைக்கி விலைலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரம்ப விலையே பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறேன் அரவிந்தன்.
விலை என்ன மாதிரி இருக்குது நீங்கள்? ஆ
எப்பவுமே எஸ்எஸ் காசு எல்லாம் வந்து நெகிழ்வு தன்மையாக நடக்கிற ஒரு செயல்னு உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க.
ஆ சரியா.
ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, நான் விலை சொல்கிறதுக்கு வாங்க. இப்போ பதினாறு dash Nissan March K ten car வந்துருக்கு.
பதினாறு லட்சத்தி
ஆரம்ப விலை பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறேங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட ஒரு ஆட்டோ இருக்கும், ஏதாவது வெஹிக்கிள் இருக்கலாம், மாற்றலாம், பார்க்கலாம்.
ஓ பேசி கதைச்சு எடுக்கலாம். ஓ ஒரு எடுக்கிறேன்னு சொன்னாலும் கூட வெளி மாவட்டங்கள்ல இருந்து வரவினா ஒருக்கா நாங்கள் வடிவா காரை காட்டுவோமே.
பாருங்க,
பெயிண்ட் வளங்கள்ல இருந்து டயர் வளங்கள்ல இருந்து எல்லாம் நீட்டாக இருக்குது.
வாங்க ஃபுல்லாக காட்டுங்க
பாருங்க, விலைக்கு ஏற்ற மாதிரி நல்ல பாவனையில் இருந்திருக்கு. நான் கிலோமீட்டர் எல்லாம் பார்க்க தேவையில்லை ஓரளவு.
அரவிந்தன். இதில் வந்து வர அந்த டேஷ்போர்டாக இருக்கணும், சைட் அப்போஸ்டிங், இதுதான் சைட் அப்போஸ்டிங் அப்படின்றது.
ஓமாம்.
அந்த சைட் அப்போஸ்டிங் வர சீட் எல்லாம் வந்து ஒரிஜினல் அந்த குஷன் பண்ணி இல்லை, அதனால தான் இது குஷன் மடிக்கலாம்.
ஆ
அந்த லேசாக கிழிஞ்சிருக்கு தானே, அது கூட அந்த ஒரிஜினல் இது இல்லாமல் போகக்கூடாது அப்படின்றதுனால தான் வச்சிருக்கிறோம்.
ஓமாம்.
இல்லாட்டி சின்ன ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வேலை தான்.
ஆ அப்படியே எல்லாம் ஒரிஜினலாக இருக்கு.
சிலவங்க விரும்புவாங்க, நம்மளை மாதிரி வயசு போனவங்க விரும்புவாங்க, இல்லைன்னா எங்களுக்கு ஒரு ஒரிஜினல் காரே வேணும் அப்படின்ற அந்த மாதிரி கார்களுக்கு இந்த கார் நான் பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ உண்மைதான். ஓ மற்ற எல்லாம் நீட்டாக செய்து தான் வச்சுக்கணும்.
பாருங்க,
அதை விட இதுக்கு பதினாறு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபா சொல்லிதான் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அதை விட லீசிங் வந்து எவ்வளோ எடுக்கலாம்னு சொன்னீங்க?
காருக்கு ஏழு வரைக்கும் லீஸ் எடுக்கலாங்க.
ஆறு தட்டம் ஏழு.
ஆமாங்க, அது வந்து டிபெண்ட் ஆன் the customer. Customer நல்லா வந்து பேங்க்கோட டீல் பண்ணியிருந்தா இன்னும் கூட எடுக்கலாங்க.
ஓ, அதை விட இந்த ஓடி பழகுறாக்கள் ஆரம்பங்கள் அவைகளுக்கு எல்லாம் இந்த கார் நல்ல பொருத்தமாக இருக்கும், விலையும் குறைவு. அதை விட இன்னும் சின்ன கார் ஒன்று இருக்குது, பஜாஜோட கார் ஒன்று. இது என்ன மாதிரி என்ன இது பார்க்கவே ஒரு அழகான
இது நேற்று முந்தானத்து வந்துச்சு, நிறைய வாகனம் வந்துச்சு. இது ஒரு நிற்கிது. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பஜாஜ் கியூட் அப்படின்றது.
இது என்ன மாதிரி இதில் எத்தனை பேர் நார்மலாக நாலு பேர் போகலாமா?
ஆமாம், வந்து பாருங்கள், இதில் வந்து சின்ன ஸ்பேஸ் இருக்கும். வாங்க, ஸ்பேஸ் இருக்குது. நார்மலாக நாலு பேர் போகலாம், மூணு.
ஓ, நாலு பேர்.
ஆமாம்,
நார்மலாக ஏசி இல்லை, ஃபேன் மட்டும்தான் இருக்கு.
இந்த மாடலுக்கு ஏசி வர்றது வராது.
ஓ, மற்றது ஜி டபுள் ஏ முதல் முதல் இறக்குமதி செய்த பஜாஜ்ன்ற ஒரு கார் தான் பஜாஜ் கியூட்.
பஜாஜ் கியூட் அப்படின்றது.
பாருங்க, ஒரிஜினல் பெயிண்டுகள் நீட்டான முறையில் இருக்குது. இந்த கார் வந்து கனவே கயர் ஓடினா.
ஆமாங்க, பிக்னிக் எல்லாம் போட்டு ஓடுவாங்க.
ஓ, பிக்மிக்கு இதுக்கெல்லாம் கயர் ஓடினா. டயர் வளம் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர். எந்த புதுசாக இருந்தாலும் ட வாகனத்தில் போட்டால் முக்கா கண்டிஷன் தான் சொல்லக்கூடியதாக இருக்குமேன்னு என்ன.
அரவிந்தன், எனக்கு சந்தோஷமா இருக்கு. புல்லட் நூற்றுக்கு நூறு சொல்கிறேன். நாங்கள் எப்பயுமே என்னுடைய பார்வையில் தெரியும், இவ்வளோ தான் ஏர் கண்டிஷன் பார்த்துடுங்க அப்படின்னு.
ஆ ம் இது என்ன மாதிரி லீசிங் எடுக்கலாமா கியூட்டுக்கு?
இதுக்கு லீஸ் தர மாட்டாங்க. லீஸ் எடுக்கலாங்க, ஒரு சில கம்பெனி தருவாங்க.
ஆ ஆ
அது பார்ப்போம், கண்டெக்ட் பண்ணி நம்ம என்ன டைப் என்ன போகுது.
இதுக்கு ஃபுல் பேமெண்ட்டே எவ்வளோ நீங்கள் சொல்கிறீங்க?
முழு விலையை வந்து பன்னெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறேன்.
பன்னெண்டு லட்சம் தான்.
பன்னெண்டு லட்ச ரூபா.
ஆ, பன்னெண்டு லட்சம் தான் சொல்கிறேன். ஆட்டோவை விட மலிவு தான். இப்போ நார்மலாக இப்போ இருபது இருபத்தி ரெண்டு லட்சம் ஆட்டோ போய்க்குள்ள இது ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் ஓனரில் இருக்குது. நல்ல ஒரு கியூட் கார் தான். பன்னெண்டு லட்சம் ரூபா சொல்கிறேன். பேசி கதைச்சு எடுக்கலாம். நான் உங்களை நம்பரை போடுவேன் டிஸ்பிளேயில்.
ஆமாம் அரவிந்தன்,
அதை விட புதுசு வித்தியாசமான ஒரு இது என்னென்னு சொல்கிறது, த்ரீ வீல்.
அரவிந்த் இதை பற்றி கொஞ்சம் டைம் எடுத்தாங்க எனக்கு கதைக்கணும் அதை பற்றி. ஏன்னா வந்து வாங்க, நீ ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் நிறையா வந்து வீடியோஸ் பார்ப்பீங்க, நம்ம பார்வையாளர் பார்ப்பீங்க, புது லேட்டஸ்டான வாகனங்கள் வரப்போகுது.
ஆ, இதை பற்றி சொல்லுங்கள். இது த்ரீ வீல் கார் மாதிரி இருக்குது. ஓ
ஃப்யூச்சர் பிளான்ஸ் நான் வந்து இடம் வசதி குறை, இடம் குறைவாக வந்து ஓடக்கூடிய கார்கள் தான் வரப்போகுது.
ஓமோ ஓ, பழசுண்டாலும் ரெண்டாயிரத்தி நாலு ரேஸாக பண்ணியிருக்கு.
இது பழசு தாங்க. ஆனால் இன் ஃப்யூச்சரில் வர்ற ஒரு ஆமாங்க ரெண்டாயிரத்தி நாலு இது முச்சக்கர கார் அப்படின்னு சொல்லலாம். த்ரீ வீல். ஆமாம், த்ரீ வீல்
முச்சக்கர காரன்னு தான் சொல்லலாம். ஆனால் இது எந்த நாடு என்ன?
சைனா தான். இன்னைக்கு சைனா வேற லெவலில் இருக்கு.
சைனா தானே.
ஆமாங்க, சைனா தாங்க.
உண்மையில சைனான்ற வாகனம் தான் இன்றைய முதலிடத்துல நிற்கு. நாங்கள் முந்தியான் காலத்தில் சைனாவை பொறுத்தது, இப்போ அவன் வாகனம் தானே முன்னுக்கு இருக்கு.
இல்லைங்க, இப்போ இப்படித்தானே வந்து நம்ம யாருமே யாருக்கும் போட்டி இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்க.
ம்
ஒரு காலத்தில் வந்து பல ஆதிக்கம் எவ்வளோ நாடுகள் வந்து இன்னைக்கு ஆக மோசமாகவும் எந்த நாடெல்லாம் வேணாம்னு நினைச்சோமோ அந்த நாடுகள் வந்து பெருசாக சைனானா வந்து லோக்கல் அப்படின்னு நினைச்சோம்.
அதுதான் அது அதுதான் இப்போ சைனாண்ட லோக்கலண்ட இந்த பிஒய்டி கார் வந்து இன்றைய உலகத்தில் முதல் இடத்துக்கு வந்துட்டு தான் ஒரு எலக்ட்ரிக் கார்.
ஆமாங்க ஆமாங்க, அவ்வளோ பெரிய டெஸ்லா கம்பெனியை தாண்டி வந்திருக்குன்னா வந்து இன்னைக்கு வந்து என்னன்னா
ஓ, அப்படின்ட்டு பார்க்க நாங்கள் சைனாவை நாங்கள் ஆகலும் முந்தியமாக இணைக்கல. அது பற்றிய அவன் தொழில்நுட்பங்கள் கூடிக்கிட்டுது, போட்டி கூடிக்கிட்டு தான்.
ஆமாங்க, அவங்க கொடுக்குற விலைக்கு வந்து பெரிய பட்ஜெட் யாரும் போக மாட்டாங்க. இதே வந்து ஜப்பான் வந்து சிவைடி அந்த கார் எடுக்க போனீங்க பெரிய விலை வருங்க.
ஓ, பெரிய
ஆனால் சைனா கொடுக்குற விலை எவ்வளோ, நீ போகிற விலை உங்களுக்கு தான் எல்லா இடம் போகிறீங்க எவ்வளோ அந்த.
ஓ பிஒய்டி கார் பல விலையில இருக்குது. எண்பத்தஞ்சு லட்சத்துல இருந்து மூன்று கோடி நாலு கோடி மட்டும் இருக்குது.
ஆமாங்க, பாருங்க பாருங்க பாருங்க,
நானும் வீடியோ போட்டேன், நான் பிஒய்டி கார் கம்பெனியால் போட்டேன்னா அது அவருக்கு உள்ளுக்கும் இருக்கா பார்ப்போமே.
வாங்க வாங்க.
பாருங்க, நார்மலாக பைக் மாதிரி தான் இருக்குது உள்ளுக்கு. கிலோமீட்டர் இது பார்க்குற அளவு இல்லை, கிலோமீட்டர் பார்க்க தேவையில்லை. என்ன
இல்லை, இது உண்மையிலே வந்து குறைவாக தான் ஓடி பத்தாயிரத்து ஒரிஜினல் மைலேஜ் வந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரு வயசு,
ஓடி இருக்கு, அதுதான் இப்படி கண்டிஷனாக இருக்கு.
ஆமாங்க, இது ஒரு ஒரு வயசு போன ஐயா தான் வச்சுருந்தாங்க.
ஆ ரேடியோ எல்லாம் இருக்குது, ரேடியோக்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது.
அப்போது செட்டு வந்து ஒன்றுக்கு போட்டிருக்காரு அவர் வந்து ஒரு நல்ல.
ஆ பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்கு.
ஆமாம்,
இங்கே ரெண்டு பாக்ஸ் வருது. இப்போ ஆட்டோக்களுக்கு பாக்ஸ் வருது. இது முதல்ல பாக்ஸ் ரெண்டு பக்கம் வந்துருக்கு. அதை விட ஒரிஜினலாகவே பத்தாயிரம் தான் ஓடி இருக்கு. இங்கே கிக்கர் இங்கே இருக்குது, கீழே இருக்கு.
பத்தாயிரம். அரவிந்த் கொஞ்சம் அப்படி உட்காந்து காட்டுங்க. பின்னுக்கு பாருங்க எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்கு. நீங்கள் பாருங்க, நான்லாம் கொஞ்சம் இங்கே பாருங்க.
உண்மை உண்மை இடம் இருக்கு, நல்ல ஒரு இடம் இருக்கு.
ஒரு ஆறு லட்ச ரூபா வண்டியில, ஆறு லட்ச ரூபா வண்டியில காலுக்கு மேல் காலை போட்டு அண்ணே எடுக்கணே வண்டியை அப்படின்னு சொல்லி போகக்கூடிய வண்டி தான்.
ஆறு லட்சம் தானா? உண்மைதான்,
இங்கே பாருங்க எவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு உண்மையிலே வந்து.
உண்மையில நல்ல அழகான இதாக இருக்கு.
ஆமா,
எனக்கு பிடிச்சி கொண்டது இந்த கார் மாதிரி. இதை காருன்னு தான் நாங்கள் சொல்ல வேணும், த்ரீ வீல் கார்.
அதே மாதிரி இங்கே பாருங்க அரவிந்தன், போகும்போது
இந்த லொக்கெல்லாம் வேலை செய்யுது, எல்லாம் உண்மையில கார் மாதிரியே இருக்கு.
என்ன இப்படி திறந்துட்டீங்கன்னா ஸோ வென்டிலேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இருக்கு சன்ரூஃப் இருக்கு.
இங்கே சன் ரூப் எல்லாம் இருக்கு.
என்னுடைய பார்வையாளர்களே, ஆறு லட்சத்துக்கு சன்ரூஃபோட எங்கேயாவது ஒரு வண்டி வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளா ஒரு டிரைவரை கொடுத்துட்டு நான் ஆறு லட்சம் டிரைவரோட பின்னுக்கு ஆகா போகக்கூடிய காரை பாருங்க பார்வையாளர்களே.
ஆறு லட்சம் ரூபாய்க்கு சன் ரூப்போட ஒரு நல்ல ஒரு காரு, அழகான இதாக தான் இருக்கு.
ஆமா,
ஏன்னா பார்க்க நல்லா இருக்கு இந்த கார். இது என்ன விலை சொல்றீங்க?
இது வந்து நான் ஆறு லட்சம் ரூபா ஆரம்ப விலை சொல்லுவாங்க.
ஆனால் இதுக்கு லீசிங் போடலாம் தானே, கேட்டு பார்க்கணுமா?
சமயத்துல கொடுப்பாங்க, இங்க ஒரு சில கொடுப்பாங்க, எடுக்கலாங்க.
அடுத்த டயர்கள் எல்லாம் புதுசாக தான் இருக்குது பாருங்க. ஆனால் இப்போ நான் கிலோமீட்டர் பார்க்கக்கூடாது. ஆனால் ஒரிஜினலாகவே பத்தாயிரம் தான் ஓடி இருக்கு. ஒரு ஐயாட்டம் நின்றதான் ஓடாமல் நின்ற இந்த car, three wheel car
company Aravindan, இதுல வந்த டயர்லாம் வந்து கம்பெனி டயர்ஸ் தான், இந்த ஒரிஜினல் tyres தான் இது.
company. ஆ ஒரிஜினல் டயர் இருக்குது. இதுக்கெல்லாம் பார்ட்ஸுகள் எடுக்கலாம் இங்கே.
மோட்டர் சைக்கிள் தானேங்க இது வந்து China motor cycle one one fifty China motor cycle parts தாங்க.
ஆ motor cycle parts. ஓ அதை விட இந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நம்பர் பிளேட்டை பார்க்கவே தெரியுது. இப்படி நின்றுருக்கு அந்த வாகனத்தை பார்க்க தெரியுது. நல்ல ஒரு பாவனையில் நின்றுருக்கு. ஆறு லட்சம் ரூபா தான் சொல்லி நம்ம பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையா.
வாங்க பேசி தீர்மானிக்கலாம்.
அதை விட இந்த டாட்டா தானே கேயூ
ஆமா, டாடா நேனோ இன்னைக்கு எல்லாம் வந்து கேட்கறது வந்து டாடா நேனோ இருக்கா, டாடா நேனோ இருக்கா, எனக்கு வெள்ளை கலர் வேணும் அப்படின்னாங்க.
நானோ. ஓ
வாங்க அந்த டாடா நேனோ பாருங்க. இது வந்து
கேயூ எத்தனையாம் ஆண்டு?
இது தம்பி வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பிராண்ட் நியூ.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கு. நல்ல நீட்டான முறையில் இருக்கு. நீங்கள் கார் எடுக்கிறாண்டாலும் வடிவாக வந்து பார்த்து எடுங்க. டயர் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது. டயர் வளங்கள். இதுக்கு என்ன விலை சொல்கிறீங்க?
இது நான் எப்பயுமே எஸ்எஸ் காசு எல்லாம் உங்களுக்கு தெரியும் பார்வையாளர்களே. நான் இதே கார் வந்து க்ரீன் கலர் வச்சு பெரிய விலைக்கு விற்றேன். ஆனால் வந்து இது வந்து எங்களுக்கு விலை குறைஞ்சி கிடைச்சதுனால எங்களுடைய ஆதாயம் குறைச்சா விற்போம்.
ஆமாம்,
இது முழு விலையும் பன்னெண்டு லட்ச ரூபா சொல்லி இன்னும் விலையை குறைத்து தரலாம்.
ஆ பன்னெண்டு லட்சம் ரூபா தான். இன்னும் விலை குறைச்சி தரலாம். நார்மலாக உங்களுக்கு தெரியும்.
இது லீஸே ஏழு லட்ச ரூபா எடுக்கலாம்.
ஓ
சி
பன்னெண்டு லட்சம் ரூபா, ஏழு லட்சம் வந்து லீசிங்கே எடுக்கலாம். பன்னெண்டு லட்சம் ஏழுன்னா அஞ்சு லட்சம் கையில் இருந்த எடு எடுக்கக்கூடியதாக இருக்குது. டாட்டா நானோ டயர் வளங்கள் எல்லாம் நல்லா இருக்குது. உள்ளுக்கு நார்மலாக உங்களுக்கு தெரியும் விலைக்கேற்ற மாதிரி வந்தது. இப்போ கனகாலம் தானே, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்னா இன்றைக்கு பதின் பதிமூன்று வருஷத்துக்கிட்ட இருக்கு. நல்லா இருக்குது.
அதே மாதிரி பின்னுக்கு வந்து காட்டுங்க அரவிந்தன். இதில் அந்த லைட்ஸ் எல்லாம் டாட்டா நீங்கள் சரியாக மார்க்கெட்டை பிடிச்சிருச்சு.
ஓமா
பதினாறு ரூபா பதினாறு ஐம்பது நீங்கள் போகிற விலைகள் நார்மலாக போய்கிட்டு இருக்குது.
டாட்டா நானோ எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்டோ இது?
இல்லைங்க, ரெண்டாவது பெயிண்ட் டச் வந்து வந்த பெயிண்ட் டச் அப் பண்ணியிருக்காங்க.
ஆ டச்சப் பண்ணியிருக்கேன்.
ஆமாங்க,
ரெண்டாவது பெயிண்ட் இது வந்து வந்த இது டச்சப் பண்ணியிருக்கு. என்ன விலை இது கடைசி? ப ஆ
நான் பன்னெண்டு ரூபா ஆரம்ப விலை சொல்லுவோம். வந்தீங்கன்னா ஒரு யாருங்க வந்து வந்த கைக்கு இந்த பன்னெண்டு லட்ச ரூபா எடுங்க கம்பெனியா, அது என்ன புட்சிட்டியா இல்லையே.
ஓ ஆ சரி, பன்னெண்டு லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது, உங்களுக்கு தெரியும்.
நாங்கள் விலை குறை
அதை விட ஒரு இண்டிகா இருக்குது, அது டாட்டா இண்டிகா. இது என்ன மாதிரி ராயன், என்ன விலை?
இதே இண்டிகாவுக்கு வந்து நாங்கள் வந்து இருபத்தி நாலு ரூபா சொல்கிறோங்க. கண்டிஷன் நல்லாவே இருக்குது, பாடியெல்லாம் நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது.
ஒரிஜினல் பொடியாகவே இருக்குது, வந்த மாதிரியே இருக்குது.
ஆமாங்க,
ஒரிஜினல் பெயிண்டுகள் ஒரிஜினல் பொடியோடு இருக்குது. இது எவ்வளோ சொல்கிறீங்க?
நாங்கள் இருபத்தி நாலு ரூபா சொல்கிறேன் அரவிந்தன்.
இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்ச ரூபா எடுக்கலாம், பதினஞ்சு பதினாறு ரூபா எடுக்கலாம்.
பதினஞ்சு பதினாறு லட்சம் லீசிங் எடுக்கலாம். பாருங்க, டாட்டா இண்டிகா.
டாடா இண்டிகா
பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தானே ராயண்ண?
எப்பயுமே எஸ்எஸ் காசேல் என்ன அடிக்கடி என்ன சொல்கிறதுங்க, நம்மள்கிட்ட வந்தால் வந்து நம்ம எப்பயுமே நகை நெகிழ்வு தன்மையாக நடந்து கொள்வோம் அரவிந்தன்.
ஆ சரி, ஓமோ ஆ சரியா. என்ன ராயன் இது இப்போ விலைப்படுறதா?
இல்லை இப்போ கஸ்டமர் பார்த்துக்கிட்டே இருக்க, நேற்று வந்த கார் தானே நிறைய பேர் பார்க்குறாங்க.
கேஹெச் நம்பர். ஆ
ஆனால் உண்மையிலே அரவிந்தன் இந்த காரை எடுக்க சில வேலை நீங்களாலே போயிடும். கே நம்பர் வந்து எங்கேயுமே இந்த விலைக்கு தெரியலைங்க. கே நம்பர் பாருங்க, இப்போ லீஸே எடுக்கலாம், பதினெட்டு லட்ச ரூபா பத்தொம்பது லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
ஓ இது ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
அரிசி நம்ம முழு விலையை நாங்கள் வந்து இருபத்தி எட்டு லட்ச ரூபா இருபத்தெட்டு தான் ஆரம்ப விலை சொல்கிறோம்.
ஆ ஆரம்ப விலை
ஆனால் இந்த கார் இப்போ போய் நிற்காதுங்க எப்பயுமே தெரியும் எஸ்எஸ் காசு இல்லை.
நீங்கள். ஆ சரியோ, உங்கள்ட்ட கூட விலைப்படுறது தானே. எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. டயர்கள் பாருங்க, எல்லாம் ஒரு கியா கார் ஒரிஜினல் பெயிண்டுகளோடய இருக்குது.
கியா வந்து பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பதினெட்டு லட்சம் வரைக்கும் லீஸ் எடுக்கலாம்.
லீ லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
மற்றபடி வண்டியெல்லாம் வந்து வந்த மாதிரி இருக்குது.
பதினெட்டு கிட்ட லீசிங் எடுக்கலாம். பாருங்க, இருபத்தெட்டு லட்சம் ரூபா. எல்லாம் நீட்டான முறையில் இருக்குது. ரெண்டு கோடி மூன்று கோடி கார் போய்க்குள்ள இதுவும் கார் தானே, நல்லா தான் இருக்குது. அது கூடுதலாக நாட்கள் இதை தான் வந்து பார்க்கணும்.
அரவிந்த் இந்த காரை பற்றி பேசிடுவோம்,
நான் நினைக்கிறேன் விலைப்பட்டுடும் போல்.
நீ பார்த்துக்கிட்டே. ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, இப்போ சேல் வந்து இப்போ இதே மாதிரி கார் ஒன்று நீங்கள் வந்து ஜப்பான் கார் எடுத்தீங்கன்னா வந்து நாற்பது லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு மேலே கே நம்பர் எடுக்கவே மாட்டீங்க.
ஓ
கே நம்பரில் பெரிய விலை போகும். ஆனால் என்னுடைய எனக்கு நான் அடிக்கடி என்னுடைய வீடியோஸ் பார்த்தோம் தெரியும், நான் ஏன் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கார்கள் கொண்டாடுன்னா அதே ஸ்டைலுக்கு வந்து விலை குறைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியும். எனக்கு வேறு கார்கள் வந்து கியா அந்த மாதிரி தான்.
உண்மைதானோ
இது ஜப்பான் கார் எல்லாத்தையும் ஸ்பேர் பார்ட்ஸாக மற்றது எல்லா சாமானுமே வந்து வேண்டிய மாதிரி இருக்குது. மற்றபடி பெட்ரோல் செய்யக்கூடிய கார்.
இருக்குது. காரோ மற்ற பார்க்கவும் அந்த இதாக இருக்குது, உறுதியாக இருக்கு.
ஆமாங்க, இந்த காரை
அந்த ஒரிஜினலாக.
இல்லைங்க, காரில் வந்து எப்பயுமே யாருமே விரும்புவாங்க. என்னுடைய கார் வந்து ஒரு நல்ல ரிச்னஸை கொடுக்கணும், ரிச் லுக்கை கொடுக்கணும். ஆனால் பட்ஜெட்டில் வந்து குறைவாக இருக்கும். நாளைக்கு நாங்கள் விற்கும் போது அதே பர்சன்ட் மார்க்கெட் போகுமோ போகணும்னு பார்த்தா இருப்பாங்க எல்லாமே. அதானே பார்வையாளர்களே, ஏன் பதினெட்டு லட்ச ரூபா ஒரு கம்பெனி கொடுக்கணும்?
உண்மைதான்.
அந் சென்ட்ரல் பேங்க் கீழே தான் எல்லா ஒரு கம்பெனியும் ஃபினான்ஸ் வந்து சஜஷன் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஃபினான்ஸு பதினெட்டு லட்ச ரூபா கொடுக்கும்போது அந்த அரசாங்கத்தின் கீழே வந்து ஒரு வெலிவேஷன் பதினெட்டு லட்ச ரூபா கடன் தரா இதில் எவ்வளோ வெள்ளன்னு பார்த்துக்கோங்க.
ஆ சரி,
எப்பயுமே நான் அடிக்கடி உங்கள்ட்ட சொல்கிற வர விஷயம் என்னென்னா, ஒரு வெலிவேஷனை பார்த்து பர்சன்ட் மார்க்கெட்டை புரிஞ்சுக்கலாங்க.
உண்மைதான்.
அதாவது நூற்றுல எழுபது வீதம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பர்சன்ட் மார்க்கெட் எவ்வளோ போகுது துல்லியமாக காமனாக ஃபிங்கர் டிப்ஸில் பார்த்துக்கலாங்க.
ஆ சரி, உங்கள் ரேஸ் பண்ணுற நல்லா ஸ்டார்ட் பண்ணி இருக்கு பாருங்க. உடனே ஸ்டார்ட்.
ஸ்டார்ட்டே தெரியலைங்க, ஸ்டார்ட்டே தெரியல பாருங்க, சத்தம் இல்லை.
ஓ, ஒரு இருபத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு காரு பரவாயில்லை தான். இன்னும் வேறு கார்கள் இருக்குது பார்ப்போம். அதை விட கேஎல் நம்பர் பாருங்கள், ஓம்னி உண்டு. நல்ல ஒரு ஸ்மார்ட்டாக தான் இருக்குது பாருங்கள். ஓம்னி எல்லாம் நல்ல பெயிண்ட் வளங்கள்லேருந்து டயர் வளங்கள்லேருந்து எல்லாம் க்ளீனான தான் இருக்குது. அதை விட ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன். ராயண்ண, இது என்னம்மா ஓம்னி என்ன?
இது பிராண்ட் நியூ அமனிவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று. இதுக்கும் அப்படித்தாங்க. விற்கிற முழு விலையை வந்து இருபத்தி மூணாவது ஆரம்ப விலை சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஓ,
செவன் ஏழு பேர் போகக்கூடிய வேன். பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுக்கு இருபது இருபதுக்கு மேலேயும் இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்கு மாதிரி வேலை செய்யக்கூடிய டிபெண்ட் ஆன் the driving ஸ்டைல்னு சொல்லுவோம்.
வேலை செய்யுமே. ஓ,
அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸாக இருக்கலாம், ஃபினான்ஸாக இருக்கலாம், எடுத்துக்கொள்ளக்கூடிய.
எல்லாமே நார்மலாக. இது இந்தியன் தானே. மற்றது இதுக்கு எவ்வளோ லீசிங் தருவாங்க?
பதினேழு பதின பதினாறு தொடக்கம் பதினேழு ரூபா வரைக்கும் லீஸ் எடுத்துடலாம்.
லீசிங் எடுக்கலாம். மற்ற ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ இதுக்கு?
முழு விலையும் இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறோம்.
இருபத்தி மூன்று ஐம்பது பாருங்க. இப்போ வேனுகள் விலையோட ஒப்படைக்க இப்போ ஓம்னி பாடுறதும் இல்லை புதுசாக நீங்கள் இறக்குமா.
வர்றது இருக்குங்க, புதுசு வர வேன் வராதுங்க, மொத்தம் மாற்றிருக்காங்க. ஸ்பேர் பார்ட்ஸ்
ஆனால் இந்தியாவில் இருக்கு பிராண்ட்னியும்
வாங்க, இதை கொஞ்சம் பாருங்க.
மாருதி சுசுக்கி ஓம்னி பாருங்க. உள்பக்கங்கள் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. நல்ல ஒரு ரெண்டு சீட் பின்னுக்கு மூன்று மூன்று ஆறு ஏழு டிரைவரோட எட்டு பேர் இருக்கக்கூடியதாக இருக்கும்.
ரெண்டு சீட் இருக்குது.
பாருங்க உள்பக்கங்களை. வேறு என்ன மாதிரி என்ன வேறு வாகனங்கள்?
இன்னும் நம்ம நிறைய வாகனங்கள் வந்து எங்களை வந்து பெயிண்ட்டுக்கு வந்து அதை டச்சப் பண்ணியிருக்குது. ஒரு ஒரு ஏழு வாகனங்கள் டச் அந்த சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ ஓ செய்து தான் எல்லாம் கொண்டு வந்து விக் கொடுக்குறீங்களே, எல்லாம் க்ளீனாக செய்து.
அது வர ஆமாங்க, இல்லைங்க, சின்ன சின்ன கீறுகள் பட்டிருந்தால் அதை வந்து செய்வோம். அந்த மாதிரி வேலைகள் இருக்குது, அதை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது.
ஓ
வாங்க, இன்னொரு கெபோன் வந்து பார்ப்போம். வந்து கெபோன் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு
பார்ப்போம். ஹைலக்ஸ் பிசி நம்பர் கூடுதலாக எல்லாரும் விரும்புகிற வாகனம் தான். இது என்ன மாதிரி ராயன் இது? இந்த இது
ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. இப்போ நம்ம ஆரம்ப விலையை வந்து நாங்கள் சொல்கிறது வந்து ஒரு கோடியே பத்து ரூபா சொல்கிறோம்.
ஒரு கோடியே பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரிஜிஸ்டர் பண்ணினது.
ஆமாம் ஆமாங்க.
அதை விட லீசிங் எவ்வளோ எடுக்கலாம் இதுக்கு?
இது கிட்டத்தட்ட எழுபது லட்ச ரூபா வரைக்கும், அறுபது வரைக்கும் எழுபது ரூபா வரைக்கும் எடுத்து தருவோம், நாங்களே எடுத்து தருவோம்.
எழுபது லட்சம் மட்டும் எடுக்கலாம். ஒரு கோடியே ஒன்று கோடியே பத்து லட்சம் ரூபாய்.
ஒன்று பத்துங்க.
பாருங்க, கை கைலெக்ஸ் வாகனம் கன பேர் எடுக்கிறதுக்கு டிரைவ் பண்ணி கொண்டு தேடிக்கொண்டு இருப்பீங்க. அவைகளுக்கு இந்த வேன் பொருத்தமாக இருக்கும். அதை விட நான் உங்கள் நம்பரை நான் போடுவேன். நான் டிஸ்பிளேயில் எடுத்து இன்னும் இவர்கிட்ட தேவையான வாகனங்கள் இருக்குது. நீங்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க.
முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்னென்னா, முன்ன மாதிரி இல்லை. இப்போ டொல்ஃபின் டொல்ஃபினாக இருக்கட்டும், உங்களுக்கு பிற மாவட்டத்தில் நானே வந்து உங்களுக்கு வாகனங்கள் வாங்கி கொடுக்குற அது அடிக்கடி சொல்கிறது தான்.
ஓ
இப்போ கிட்டத்தட்ட வந்து நான் நிறைய வேனுகள் விற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னுடைய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
பிற மாவட்டத்தில் நிறைய பேருக்கு ஹோல்சேல் விலைக்கு அதாவது வந்து எடுத்து கொடுத்துருக்குறேன். அவங்க எடுத்தவங்கள்ட்ட வேணால் கேட்கலாம். நான் நிறைய வீடியோ கட்ஸ் போட்டுருக்கின்றேன். புதுசாக வர பார்வையாளர்கள் உங்களுக்கு டொல்ஃபினாக இருக்கட்டும், உள்ள புது கார்களாக இருக்கட்டும், நான் கண்டியோ மாத்தளையோ கொழும்புலையோ போயிட்டு வாகனங்கள் எடுத்து கொடுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நம்மளை வந்து ஆஃபீஸில் வந்து கண்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே,
ஒரு அரவிந்தன் போடுவார், என்னுடைய நண்பர் போடுவார்.
உங்கள் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன். நன்றி ராயண்ண.
ரொம்ப நன்றி அரவிந்தன். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்ற வரை ஓம் நம சிவாய சொல்லலாம். இதனால சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, ஆக நன்றி. வீடியோ பார்த்தவைக்கு நன்றி அனைவருக்கும்.